Vijay மற்றும் venkat prabhu கூட்டணியில் goat திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது விஜய் கோபப்பட்டதை பத்தி venkat prabhu பேசியிருக்காரு. விஜய் நடிப்பில் venkat prabhu இயக்கத்தில் உருவான goat திரைப்படம் கடந்த வாரம் திரையில் வெளியாகியிருந்தது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான இந்த படம் ரசிகர்களை பொறுத்தவரை வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. விஜயினுடைய நடிப்பு, venkat பிரபுவின் இயக்கம், படத்தில் இருக்கும் சர்ப்ரைஸான விஷயங்கள் அப்படின்னு, அது மட்டும் இல்லாம பிரபல நடிகர்களோட கேமியோ அப்படின்னு படத்துல நிறைய விஷயங்கள் இருக்கிறதால ஒரு சில குறைகளும் இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆனா படத்துல இவ்வளவு விஷயம் இருக்கனால அந்த சின்ன சின்ன குறைகளும் ரசிகர்களுக்கு பெருசா தெரியல. என்னதான் விமர்சகர்கள் இந்த படத்துல சில குறைகள் இருப்பதா சொன்னாலும் திரையை பார்க்கும்போது கொண்டாடக்கூடிய வகையில் தான் படத்துல பல விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் இந்த படம் கலவையான விமர்சனங்களையும் தாண்டி மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கு. goat படத்துக்கு உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு இருந்ததன் காரணமாகத்தான் படத்தினுடைய முன்பதிவே அமோகமா இருந்தது. அதைத் தொடர்ந்து இந்த படத்தினுடைய புக்கிங் துவங்கிய ஒரு சில நிமிடங்களிலேயே அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்தது. இதனாலதான் டிக்கெட்டுக்கான டிமாண்ட் அதிகமாகவே இருந்தது. இந்த நிலையில இந்த படம் எந்த விடுமுறை தினங்களிலும் வெளியாகாமலே வார நாட்கள்ல வெளியாகி நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாயை முதல் நாள்ல மட்டுமே வசூலிச்சிருந்தது. இதை தொடர்ந்து இந்த படம் வெளியான ரெண்டு நாள்லயே ஒட்டுமொத்தமா இருநூறு கோடிக்கு மேல வசூலிச்சிருக்கு. இந்த நிலையில தான் goat திரைப்படம் உலகம் முழுவதும் ஆயிரம் கோடி வசூலிக்குமா வசூலிக்காதா அப்படிங்கிறது தான் இப்ப எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு. ஆனா goat திரைப்படம் ஆயிரம் கோடி வசூலிப்பது சந்தேகம் தான் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. சோ ஆயிரம் கோடி வசூலை goat தொடுமா அப்படின்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த நிலையில தான் விஜயினுடைய கோபத்தை பத்தி venkat prabhu சமீபத்துல பேசியிருந்தாரு. ஒரு சண்டை காட்சியை படமாக்கும் போது விஜய் பக்கத்துல இருந்த மேக்கப் மேன் கிட்ட பிளட் ஸ்டெயின் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது சண்டை காட்சிகள் நடிக்கும் பொழுது ரத்தம் வருவதற்கு மேக்கப்ல சில விஷயங்கள்லாம் போட்டுதான் அந்த ரத்தத்தை கொண்டு வருவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி பிளட் ஸ்டெயின் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனா அந்த நேரத்துல மேக்கப் மேன் பிளட் ஸ்டெயின் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே விஜய் அந்த மேக்கப் மேனை கடுமையா முறைச்சிருக்காரா. அவர் உச்சக்கட்ட கோபத்துல முறைச்சதை பார்த்துட்டு venkat prabhu உட்பட படப்பிடிப்பு தளத்துல இருந்த எல்லாமே பயந்து போயிட்டாங்களாம். சில நிமிஷம் கழிச்சு விஜய் நம்ம ஒரு பிரேக் போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷாட் எடுக்கலாமா அப்படின்னு ரொம்ப அமைதியா கேட்டாரா. என்னதான் விஜய் கோபத்துல கத்தல அப்படின்னாலும் அவருடைய அந்த அமைதியும் அந்த முறைச்ச ஒரு பார்வையுமே ஒருவித பயத்தை ஏற்படுத்தியதா venkat prabhu சொல்லியிருந்தாரு. goat படத்துல பல ஹைலைட்டான விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் குறிப்பா விஜயினுடைய நடிப்பு தான் எல்லாராலையும் பேசப்பட்டு இருக்கு. காந்தி, ஜீவன் அப்படின்னு ரெண்டு ரோல்ல நடித்து அசத்தி இருக்காரு. குறிப்பா நெகட்டிவான ரோல்ல விஜய் மிரட்டி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய்க்கு நெகட்டிவ் ரோல் செட் ஆகுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு goat படத்தின் மூலம் பதிலளிச்சிருக்காரு விஜய். இந்த நிலையில தான் goat படத்துல வர ஜீவன் கதாபாத்திரம் தான் வைரலா பேசப்பட்டு இருக்கு. எல்லாரையும் அதிக அளவுக்கு கவர்ந்திருக்கு. அந்த அளவுக்கு தன்னுடைய அசாத்திய நடிப்பால அந்த கதாபாத்திரத்துல ரசிகர்கள் மத்தியில பதிய வச்சிருக்காரு Vijay. Action, comedy, sentiment, emotion, கோபம் அப்படின்னு எல்லாத்துலயுமே விஜய் ஸ்கோர் செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.